பாண்டிச்சேரியிலேருந்து உங்கள் இன்ஜினியர் காலேஜ் பாண்டி பேசிகிட்டு இருக்கேன். ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு மகிழ்ச்சியான விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லலாம்னு ஆசைப்பட்டேன். இப்போ வரைக்கும், ஏன் நேற்று வரைக்கும் தமிழகம் முழுவதும், தமிழகம் மட்டும்தான் பழைய வீடை புதுப்பிக்கிறது, புதிய வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு உங்கள் கேகே பில்டர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கே தெரியாமல் சைலண்ட்டாக ஒரு வேலை நடந்தது. அதை இன்றைக்கி மக்கள் மன்றத்தில் சொல்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம இங்கே இருக்கிற பாண்டிச்சேரியில் கன்சல்டிங் முறையில் ஒரு வீடு வேலை நடந்துக்கிட்டே இருந்தது. அதை பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே நம்ம யூடியூப் சேனல்லையோ இன்ஸ்டாகிராமில் இப்போ வரைக்கும் கொடுக்கல. முழுமை அடையட்டும், நான் அதுக்கடுத்து சர்ப்ரைஸாக சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தோம். அந்த வீடு பாண்டிச்சேரியில் முழுமையடைஞ்சு நேற்று கிரகப்பிரவேசம் நடந்தது. இன்றைக்கும் நம்ம அங்கே சைட்டில் தான் இருக்கோம். இன்னும் சின்ன சின்ன வேலைகள் மட்டும் இருக்குது. ஒரு ஒன் வீக் வேலை இருக்கும். அதுவுமே முழுமை அடைஞ்சிட்டா வீடு நம்ம நினச்சதை விட அருமையாக வந்திருந்தது. தமிழகத்தில் மட்டும்தான் அப்படின்னு இருந்த கேகே பில்டர்ஸ் எந்த நாள்லேருந்து புதுச்சேரியிலையும் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறோம். வீடு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
ஆதார் கார்டு ஒரிஜினல் ப்ரூஃப்லாம் கேட்பாங்க.
இறைவன் ஆசியோட சிறப்பான முறையில் இந்த வீடு முழுமையடைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு சில ஒரு வாரங்கள் மட்டும் ஒரு சின்ன சின்ன வேலைகள் மட்டும் பெண்டிங் இருக்குது. அதுவும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப முழுமையடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
கனவு வீடு அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நம்மளோட உழைப்பை போட்டு கடவுளோட ஆசீர்வாதத்தோடு அந்த வீடை எப்படி முழுமையாக முடிச்சுட்டு அதில் எப்படி குடியேறி மகிழ்ச்சியோடு வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான் பல வீட்டு உரிமையாளர்களோட கனவு. இந்த வீட்டு உரிமையாளரோட கனவும் நிறைவேறி இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி. தமிழகம் முழுவதும் புதுச்சேரியும் சேர்த்து இனிமேல் எங்கேயும் பழைய வீடு புதுப்பிக்கணும், புது வீடு கட்டுறதுனாலும் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி.